800 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் 12 ராசிக்கு சராசரியாக பிரிச்சுட்டிங்கன்னா 66,66,06,666 பேர் வருவாங்க. அப்போ ஒரு ராசிக்கு எத்தனை பேர் வராங்க அப்படின்னா 68 பொது பலன்கள் மூலியமாக அப்படி எதுவும் சொல்லிட முடியாது. அப்போ ஏழரை சனின்னு ஒன்று இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா 100க்கு 1% மனிதர்களுக்கு மட்டுமே அவங்க தனி மனித ஜாதகம் சரியில்லாதனால ஏழரை சனிங்கிறது பாதிக்கும். பெரிய அளவில் கிடையாது. அவங்க தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் சொல்ல முடியுங்க. ஒரு மனிதனை பொறுத்தவரை எல்லா காரியத்தை எப்படி செய்கிறான்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆசை எண்ணமாக மாறுது, எண்ணம் கற்பனையாக மாறுது, கற்பனை ஒரு உணர்வாக மாறுது, உணர்வு அதிர்வுகளாக பிறப்பிக்கப்படுது. அந்த அதிர்வுகள் தான் மீண்டும் பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு செயல் திட்டமாக வடிவமைச்சு உங்கள் கைக்கு வந்து சேருது. அப்போ உண்மையாலுமே மனம், எண்ணம், சிந்தனை, செயல் மூலியமாக தான் எல்லா காரியம் நடக்கிறதுனால சந்திரன் அடிப்படையாக வச்சு தாங்க குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சியை காலகாலமாக பார்த்துட்ருக்குறோம்.